கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சுருக்கம் ரமலாண்ட எங்கட பாவங்கள் மன்னிக்கப்படணும். பாவங்கள் மன்னிக்கப்பட்டா அல்லாட நெருக்கத்தை அடையலாம். பாவங்கள் மன்னிக்கப்பட்டா இத்துக்கும் மினன் நார், நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலை செஞ்சு மேலான உயர்ந்த சொர்க்கத்தை தருவான். பாவங்கள் மன்னிக்கப்படணும். வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன லஅல்லகும் துஃப்லிஹூன். வதூபு இலல்லாஹ், அடியார்களே அல்லாஹ்வின் பக்கம் மீளுங்க, உங்களோட பாவத்தை விட்டு தௌபா செய்யுங்க. ஜமீஅன், நீங்க ஆலிமா இருக்கேலும் ஆலிம் அல்லாதவரா இருக்கேலும், நீங்க படிச்சவரா இருக்கேலும் அல்லது பாமரனாக இருக்கேலும், நீங்க பெரிய ஒரு ஆளாக இருக்கேலும், நீங்க பல கடைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கேலும், நீங்க ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், சிறுவனாக இருக்கலாம், வயோதிபராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஜமீஅன் என்றா அவ்வளோ பேரும் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யுங்க. உங்களோட பாவத்துக்கு அல்லாஹ்விடத்துல மன்றாடுங்க. என்னத்துக்காக வேண்டி மன்றாட சொல்றான்? லஅல்லகும் துஃப்லிஹூன், உங்களோட வாழ்க்கையில வெற்றியை காணுவீங்க, உங்களோட வாழ்க்கையில சந்தோஷத்தை காணுவீங்க, உங்களோட வாழ்க்கையில லட்சியத்தை அடையிறதுக்காக வேண்டி, வெற்றியை அடையிறதுக்காக வேண்டி உங்களோட பாவங்களை விட்டு அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யுங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி கொண்டிருக்கிறான். ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அடியார்களே அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து வாங்க. எப்படி ஒரு சிங்கத்தை, ஒரு சிங்கம் ஒரு மானை விரட்டக்கூடிய நேரத்தில் அந்த மான் எப்படி துள்ளி குதிச்சு கொண்டு எப்படியெல்லாம் அது தப்பிக்கிறதுக்காக வேண்டி எப்படி ஓடுமோ அதை போல உங்களோட அல்லாஹ்வின் பக்கம் ஃபஃபிர்ரு இலல்லாஹ், இதோ ரமலான தந்திருக்கிறேன், இதே இதோ ரஹ்மத்துடைய பத்தை வைத்து மக்ஃபிரத் என்ற ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி இத்துக்கும் மினன் நாரை வைத்திருக்கிறேன். ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து வாங்க. வஅனீபு இலா ரப்பிக்கும் வஅஸ்லிமூ லஹ், அடியார்களே இதோ ரமலான தந்திருக்கிறேன். வஅனீபு இலா ரப்பிக்கும், உங்களோட ரப்பின் பக்கம் திரும்புங்க, உங்களோட பாவத்தை விடுங்க, உங்களோட பாவத்துக்கு தௌபா செய்யுங்க, உங்களோட பாவத்துக்கு இஸ்திக்ஃபார் செய்யுங்க. வஅனீபு இலா ரப்பிக்கும் வஅஸ்லிமூ லஹ், உங்களை அப்படியே அல்லாஹ்விடத்துல ஒப்படைங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆக கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ரமலாண்ட சுருக்கம் எங்கட பாவங்கள் மன்னிக்கப்படணும். அதுக்குத்தான் நன்மையை வாரி வழங்கி கொண்டிருக்கிறான். மன் ஃபத்தர ஸாயிமன் கான மக்ஃபிரத்தன் லிதுனூபிஹி. ஒரு மனிதர் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு துறக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாலும் அல்லாஹ் எதை மன்னிக்கிறான்? எங்கட பாவத்தை தான் மன்னிக்கிறான். கான மக்ஃபிரத்தன் லிதுனூபிஹி, அந்த ஒரு செயலின் மூலம் அல்லாஹ் அந்த மனிதருடைய பாவத்தை மன்னிக்கிறான். மன் ஸாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. இதுலயும் அல்லாஹ் என்னத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்துறாங்க? ஈமானோட நீங்க நோன்பு பிடிச்சி நன்மை ஆதரவு வச்சா உங்களோட முன்னால் செஞ்ச அவ்வளோ பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடுவான். மன் காம லைலத்தல் கதிர், யார் இரவுல நின்று விழிச்சு அமல் செய்கிறாரோ, யார் இரவு ஹயாத்தாக்குறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முன்னால் செஞ்ச பாவத்தை அவ்வளோத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மாதம் ஷஹ்ருல் மக்ஃபிரா, ரமலானுடைய மாதம். நாங்க யோசிக்கணும்.